பானுலட்சுமி ராமராஜ் எழுதிய மாலு ஷாலுவின் பயணம். இதை வந்து மூணு பேர் வாங்க போகிறாங்க. ஜனனி, கனிஷ்கா, சான்விகா. ஆ சொல்லியாச்சு. ஜனனி, கனிஷ்கா.
பானுலட்சுமி ஆத்தர் இருக்காங்களா? பானு வாங்க.
நல்லா கை தட்டலாம்ல, அந்த அக்காவுக்கு மட்டும் ஏன் அப்படி பண்றீங்க?
ரொம்ப முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட், பானுவோடைய முதல் புத்தகம் இது. It's this is a first book.
பானுலட்சுமி ராமராஜ் எழுதிய ஷாலு மாலுவின் பயணம். இதை அறிமுகம் செய்ய வருகிறார் ஜனனி, ஏழாம் வகுப்பு.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜனனி. நான் கார்த்திக் பதின்ம மேல்நிலைப் பள்ளி பூவிருந்தவல்லியில் ஏழாம் வகுப்பு படிக்கின்றேன். நான் இப்பொழுது மாலு ஷாலுவின் பயணம் என்ற புத்தகத்தை பற்றி கூற வந்துள்ளேன். மாலு ஷாலுவின் பயணம் என் வாசிப்பின் ஆரம்பம். என் வா முதல் ஆரம்பமே அமர்க்களமாக அமைந்தது. நன்றி வா பானுமதி மேம். மாலு ஷாலுவின் பயணத்தில் நான் கத் நான் என் மனம் கவர்ந்த சில உணர் உணர்வுகளை நான் உங்களுடன் பகிர் பகிர்ந்து கொள்ள வந்துள்ளேன். தாத்தா பாட்டியின் உறவு, அன்பு, ஆதரவு, அறிவு, அரவணைப்பு மற்றும் வழிகாட்டுதல் சகரமாகும். மாலு ஷாலுவின் மாலு ஷாலுவின் பயணம் மாலு ஷாலுவின் பயணம் என் எனக்கு என்னை ஈர்ந்த சில வினாடி சில விஷயங்களை சில விஷயங்கள் விலங்குகளின் பொருட்காட்சி. மனித மனித குரங்கின் கடையில் இலந்தை பழம், மாம்பழம், கொடிக்காய், பலாப்பழம் போன்ற பல வகைகள் இருந்தது. ஆனால் இப்போ இப் இதையெல்லாம் வாங்குவதற்கு நாம் பணம் கொடுக்க முடியாது. அதுக்கு அதற்கு பதிலாக வாழைப்பழம் தான் கொடுக்க வேண்டும். ஏ அதுவும் மிக அருமையான நிகழ்வாகும். மின்மினி பூச்சிகளால் பொருட்காட்சியை அலங்கு செய்யப்பட் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நெசவாளர்கள் துணியை கொண்டு துணியை கொண்டு வந்தார்கள். குயவர்கள் மண்பாண்டங்களை செய்து கொண்டு வந்தார்கள். மற்றும் மர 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 சாமான்களை கொண்டு வந்தார்கள். அவர்களுக்கு நெல்லரிசி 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 பழ வகைகள், காய்கறிகள் போன்றவற்றை கொடுத்து மனிதர்களுக்கு தேவையான பொருட்களை நாம் வாங்கி கொள்ளலாம். கிராமங்கள் வயல்கள் வயல்கள் ம மலைகள், காடுகள் மற்றும் ஆறுகளால் சூழப்பட்டிருக்கும். பசுமை நிறைந்த குளம், பசுமை நிறைந்த வயல்கள், குளம் மற்றும் மற்றும் பறவைகளின் கீச் கீச் சத்தம்.
கிராம கிராமத்தை மிகவும் அழகாக அலங்கரிக்கும். கிராம கிராமத்து மக்கள் மில மிக எளிமையான வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். அவர்கள் செலவு செய்ய மாட்டார்கள். ஆனாலும் அவர்கள் மகிழ்ச்சியாக தான் வாழ்கின்றார்கள். கிராமத்து அவர்களிடம் அவர்களிடம் பணம் நிறைய இல்லை என்றாலும் பாசம் அதிகம் இருக்கும். நட்பு என்பது நட்பு என்பது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, விலங்குகளுக்கும் இனிமை தரும் என்பதை தெரிந்து கொண்டேன். கிரா நகர வாழ்க்கையிலிருந்து நகல நக நகர வாழ்க்கையின் அழுத்தத்திலிருந்து தப்பி ந அமைதியும் ஆரோக்கியமும் நிறைந்த மனம் தேடும் ஒரு இடம் கிராமம்தான். எளிமையாகவும் எளிமையாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ இயற்கை மடி இயற்கை மடி ஒரு அழகிய வாழ்க்கை கிராமம், அதுவே கிராமமாகும். அது அது கிராமம் நாம் நாம் கண்ட சொர்க்கம் என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அதன் அதன் பலம் ஒற்றுமையே அதன் பலமாகும். இப்புத்தகம் படிக்கவும் என் அனுபவத்தை பகிர்ந்து கொள்ளவும் வாய்ப்பளித்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்ததாக பானுலட்சுமி ராமராஜ்.
அனைவருக்கும் வணக்கம். இது நான் பேசும் முதல் பேச்சு. அது நிவேதிதா அம்மாவுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். இதை நான் எப்படி ஆரம்பிப்பேன்னு தெரியல, முடிக்குவேன்னு தெரியல, ஏதோ சொல்கிறேன். என்னை மொ முதல் முதல்ல அவங்க வந்து சில மாதங்களுக்கு முன் சிறார் எழுத்துக்கான கதைகள் சொல்ல போகிறோம், போ புஸ்தகம் போட போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ச மகிழ்ச்சியும் பயமும் கலந்த ஒரு நிறைய பட்டாம்பூச்சிகள் என்னுள் பறந்தன. இதை எப்படி ஆக்க போகிறோம் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவங்களோட பட்டறை அட்டன் பண்ணினதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறம் அவங்க வந்து என்னை இப்போ ஒரு எழுத்தாசிரியராக கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து இப்படி நிறுத்தியிருக்கிறாங்க. ஒரு சின்ன குழந்தைய, நடக்கிற குழந்தைய கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு வந்த மாதிரி கைப்பிடிச்சு கூப்பிட்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க. அந்த புஸ்தகத்தை பார்த்தம்போது நம்ம வந்து முதல் குழந்தைங்களை எப்படி பா பிறந்த உடனே பார்ப்போமோ அப்படி தான் எனக்கு பார்க்க தோணிச்சு. அவ்வளோ ஒரு எஃபர்ட் அவங்கெல்லாம் போட்டிருக்காங்க. மா மாவும் வள்ளிதாசனும் ச நிவேதிதா தோழரும் எல்லாருமே வந்து அவ்வளவு அவ்வளவு எஃபர்ட் போட்டிருக்காங்க அதில் என் பின்னாடி. ஸோ அதுக்கு நான் ரொம்ப நன்றி பட்டிருக்கேன்.
இந்த இந்த உலகத்தில் வந்து இப்போது நம்மளுக்கு போன தலைமுறையில் இயற்கையோடு ஒன்றி இயற்கையோட நம்ம இயந்து நம்ம செயல்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தது. இந்த தலைமுறையில் மென்பொருளால் நம்மளுக்கு அந்த வாய்ப்புகள் ரொம்பவே குறைஞ்சிருச்சு. அதனால நம்ம வந்து இந்த புத்தகம் அந்த குழந்தைங்களுக்கு வாசிக்க வாசிக்க இயற்கையோடு இயைஞ்சு இயல்பு தன்மையோடு இ- இணைந்து அவங்க செயலாற்றுவதற்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த புத்தகத்தில் அதை வந்து நான் கொண்டு சென்று செலுத்தியிருக்கேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த இரட்டையர்கள் பயணம், பாலு லூலு அவர்களின் நண்பர்கள், இவர்களோட பயணம் இன்னும் குழந்தைகளுடன் தொடரும் என்று சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, நன்றி நிவேதிதா.